ஒன்று சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு பலனாக அளிக்கிறதா? ஏதாவது நடந்திருக்கிறதா? மாநில அரசு தன்னுடைய உரிமைகளை கேட்கிறது, அதை தர முடியாது என்று ஒரு மத்திய அமைச்சர் சொல்லி யார் விட்டு பணம் செஞ்சுட்டு மோடி இவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களை வந்து மதத்தை பிரித்து விட்டு இது பண்ணி பண்ணால் தான் நாட்டில் நம்ம வாழ முடியுங்கிற இதில் மற்ற மதத்துக்காரங்க கூட பிரச்சனையை கிளப்பி விட்டு இந்த ப- பண்ணுறதே அவருடைய வேலை. இந்த வட்டம் ஒரு சில கட்சிகள் சரியான முடிவெடுக்காத காரணத்தால் மோடி பிரதமராக வந்துவிட்டார். அவரை இறக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த சதி வேலைகள் நடந்துவிட்டன. அடுத்து வரும் தேர்தல்களில் மோடியை ஒட்டுமொத்தமாக கூட்டணி சார்பாக ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று ஆவலுடன் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தேசம் தழுவிய போராட்டத்துக்கு எண்ணாதே எண்ணாதே, நசுக்கிடலாம் என்று எண்ணாதே. வகுப்பு சட்ட திருத்தங்களை வகுப்பு சட்ட திருத்தங்களை நிறைவேற்றிய தீர்வேன் என நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடு முழுவதும் சென்றது. முஸ்லிம் சமுதாய தன் எதிர்ப்பை மற்ற ஆவண கும்பல் நாடகம் எழுதி நடிக்கிறது.
விடுதலை கழகத்தின் திராவிடர் விடுதலை கழகத்தின் பரப்புரை செயலாளர் தோழர் பால் பிரபாகரன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
எனக்கு முன்னாலே பேசிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர் சொன்னதை போன்று ஏதோ நாம் வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு மட்டும்தான் போராட வேண்டிய நிலை அல்ல. அவர்கள் அறிவிக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நாம் எதிர்த்து போராட வேண்டிய அவசியத்தில் தான் இருக்கிறோம். அவர்கள் பொது சிவில் சட்டம் என்று சொன்னாலும் அதை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு நோக்கம், அந்த நோக்கம் பிளவுபடுத்தி ஒரு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனர்கள் தங்களுடைய மேலாண்மையை நிறுவிக்கொள்வதற்காக செய்கிற ஒரு சதித்திட்டம் தான். இந்த நாட்டில் இந்தியா என்கிற ஒரு நாடு எப்போதும் இருந்ததில்லை. நாம் இந்தியா என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஏன் இந்தியா என்பது ஒரு நாடு இல்லை என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி பேசினா உங்களுக்கு ஏதாவது விளங்குமா?
மோடி அரசு மூன்றாவது முறையாக ஆட்சியில அமர்ந்திருக்கிறார்கள். அதை தில்லுமுள்ளு பண்ணி தான் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பத்தாண்டுக்கு மேலான இந்த ஆட்சியில முஸ்லிம்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுபோல வக்குபு திருத்த சட்டம் என்று சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, தொண்ணூத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல அழகிய முறையில அந்த திருத்தங்கள் பாதுகாப்பதற்காக, வக்குபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த மோடி அரசு வக்குபு சொத்துக்களை திருடுவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அது மிகப்பெரிய அவமானகரமானது. முஸ்லிம்களே சொத்துக்களை வக்குப்பு செய்ய முடியாது, வக்குபு என்று ஒன்று இருக்கக்கூடாது என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த திருத்தத்தில கலெக்டர் வராரு, ஏற்கனவே சர்வே கமிஷனர் இருந்தாரு, இப்போ கலெக்டர் வராரு. இப்போ பல மாநிலங்கள்ல எடுத்துக்கொண்டோம் என்றால் கலெக்டர்களே இந்த ஊட்டி போன்ற இடங்களில் முஸ்லிம்களுடைய வீடுகள், பிஜேபிக்கு எதிரான சிந்தனை உள்ளவருடைய எழுத்தாளருடைய வீடுகள், நிறுவனங்கள் எல்லாம் இடிக்கப்படுகிறது. இந்த நாட்டில அதிகமான சொத்துக்கள் அரசு ஆக்கிரமித்திருக்கிறது. அரசே ஆக்கிரமித்திருக்கும் போது மாவட்ட தலைவர், மாவட்ட ஆட்சி தலைவர் அரசுக்கு எதிராக எப்படி செயல்பட முடியும்? அதுவே ஒரு பெரிய இழிவான செயல். ஆகவே அதனை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு எங்கும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் தலைமை அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில இங்கே தூத்துக்குடியில காமராஜ் கல்லூரி அருகில் என்னுடைய தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வக்குப்பு திருத்த சட்டம் திரும்ப பெற வேண்டும். சிஏ எப்படி இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக சிஏஏ என்ஆர்சி என்ற சட்டத்தை கொண்டு வந்தார்களோ அதுபோன்று வீரியமாக இந்த சட்டத்தை எதிர்த்து நாங்கள் களம் காணுவோம். மிகப்பெரிய மோசடி இந்த வக்குப்பு திருத்த சட்டத்தில் இருக்கிறது. ஹெச்ஆர்என்சின்னு இந்து அறநிலையத்துறைன்னு ஒன்று இருக்குது. அந்த அறநிலையத்துறையில இந்துக்கள் அல்லாதவர்கள் அதுல உறுப்பினர்களாக இருக்க முடியாது. ஆனால் வக்போர்டுல, வக்குப்பு கவுன்சில்ல இந்துக்கள் இருக்க முடியும், பிற சமூகத்தினர் இருக்க முடியும். இதுவே மிகப்பெரிய மோசடி, எதிரான செயல். ஆகவே இந்த சட்டத்தை, வக்குபு சட்டம் எப்போது இருந்தது போல இந்த மக்களுக்கு இருக்க வேண்டும். இதில் திருத்தம் செய்ய நாங்கள் விடமாட்டோம். எதிர்கட்சிகள் கடுமையாக நடக்கிறது. பாராளுமன்றத்தில் ஜனநாயகம் இல்லை. எதிர்கட்சிகள் கொடுக்கின்ற அந்த திருத்தத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. முன்னுக்கு பலனாக அமித்ஷா உள்துறை அமைச்சர் ஒன்று சொல்கிறார், மற்றவர்கள் ஒன்று பேசுகிறார்கள், கூட்டுக்குழு ஒன்று பேசுகிறது. இப்படி பெரும் மோசமான ஒரு தில்லுமுள்ளு வேலைகளை இந்த பிஜேபி அரசு செய்கிறது. அதை அவர்கள் நிறுத்த வேண்டும். வக்பு திருத்தச் சட்டம் தேவையில்லை, அதை திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி கேட்டுக்கொள்கிறது. மனிதநேய மக்கள் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட தலைவர்.